என் விதி கத்தணும். அதனால் அதை யாரும் தடுத்துடவே முடியாது. அதை யாரும் ஜெயிச்சவனே கிடையாது. அது மாதிரி நீ ஞானி ஆகணும்னு உன் விதி இருந்ததுன்னா அதை உங்கள் அப்பா உங்கள் அம்மா யாரும் தடுக்க முடியாது. நீ தானாக ஆயிடுவ. ஆனால் அந்த விதி இல்லாத நீ 1000 முயற்சி பண்ண விட தோல்வி அடைவே. ஏன்னா உலகத்தில் இருக்கிறதுலே கடினமான விஷயம் ஞான பாதையில் போகிறது தான். மீது எல்லா மனுஷனாலையும் போக முடியும். இதில் பல இன்னல்குது. மான இனம் இருக்கக்கூடாது, சூடு சொரணம் இருக்கக்கூடாது. அவனால் மட்டும்தான் இதில் போக முடியும். இதையெல்லாம் இழக்க நம்ம தயாராக இருக்கணும். அவ்வளோ கஷ்டமான பாதை. அதை போனோன்னு உனக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா அதை யாரும் ஒரு குருவோ அப்பா அம்மாவோ சொந்த பந்தமோ தடுக்க முடியாது, தானாகவே போயிடுவேன். ஆனால் அது அமைப்பு இல்லாமல், அந்த விதி இல்லாமல் நீ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் தோல்வி தான் அடைவேன். அதனால் நீ போகிற பாதையில் போய்க்கினே இருக்கணும். அது எங்கே வலிக்குதோ அது கூட போயிடும். அதை விட்டுட்டு நான் ஆகணும்னு முடிவு பண்ணிடணுமே, எதுக்கு ஞானி ஆகி என்ன பண்ண போகிற? ஞானி ஆகி என்ன பண்ண போகிற, சாதிக்க போகிற இந்த உலகத்தில்? இது அவர் ஞானி இவர் ஞானின்னு பேசுகிறாங்களே, அதை கேட்டுக்குன்னு நடந்துக்குது. அதனுடைய பலன் என்ன, அது எதுக்காக நம்ம விரும்புகிறோம், நம்ம மனம் எதுக்கு அதை விரும்புது, அதெல்லாம் யோசிக்கணும். அதனால் ரொம்ப அவ்வளோ ஈஸி இல்லை, கடினமான விஷயம். போய் பார், பயணம் பண்ணி பார்.
ஐயா ஆத்மா வணக்கம் ஐயா. நான் ராஜேந்திரன், சென்னை ஆழ்வார்பேட்டிலேருந்து வரேன். ஐயா கிட்ட ஒரு 4 வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். 4 உபதேசம் வாங்கியிருக்கிறேன். ஐயா ஒரு கேள்விங்க ஐயா.
சொல்லுங்க.
நம்ம இந்த பாதைக்கு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம இயல்பாக அந்த சிறு வயதில் பழகினவங்களோட முன்ன மாதிரி பழக முடியல, அந்த யதார்த்த நிலையோடு பழக முடியல. இந்த பாதையில் வந்ததுக்கப்புறம் பேச்சு சுருங்குது, எப்போவுமே தனிமையாக போயிருக்கணும்னு தோணுது. அதெல்லாம் ஏன் ஐயா?
உன்னை நீ அறியாத உலகத்தை அறிகிற வரைக்கும் உலகத்தோட உறவாடின.
சரி.
உன்னை நீ அறியும் போது உலகத்தை விட்டுட்டு நான் தனியாக வந்தேன், தனியாக இருக்கப்பேன், தனியாக போக போகிறேன் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு.
ஆ
அதனால் மற்றவங்களோட உறவாட முடியல. மற்றவங்க எங்கன்னா கும்பல் கூடி கத்தனான்னா அங்கே நிற்க முடியல, வந்துடுறோம். ஒரு டிவி வீட்டில் சவுண்டாக வச்சுட்டா கேட்க முடியல. இதையெல்லாம் தனிமையே மனம் விரும்புது.
ஆ
அப்போ அந்த தனிமையை இறைவனோட கலந்து எண்ணங்களை உருவாக்கிக்கணும். அது ஒரு நல்ல பயணம் அது.
சரி சரிங்க.
ஏன்னா கண்டவங்க கூட சேர்ந்து கண்ட விஷயத்தை பேசி என்ன பயன் அதனால?
அது ஒன்று
உனக்கு ஒரு லாபம் இல்லை. ஆனால் தனிமையில் இருக்கும்போது நீ கடவுளை பற்றி சிந்திப்ப, உன்னை பற்றி சிந்திப்ப.
உண்மை உண்மை.
ரெண்டு பொருள் மட்டும்தான் அங்கே இயக்கத்துக்கு தேவை, மீதி விஷயங்கள்லாம் அங்கே தேவைப்படாது. அப்போ நீ தனிமையை அதிகமாக விரும்பணும்.
கண்டிப்பாக
உன் மனம் அதிகமாக விரும்புது. இது விரும்புறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பாதை தெரியாத போது உலகத்தோடு ஒட்டி வாழ்ந்துக்கணும் இருந்தோம்.
கண்டிப்பாக
இந்த பாதை தெரிஞ்சு உண்மையை தெரியும் போது உலகத்திலேருந்து விலகி வாழணும்னு நினைக்கிறோம். நம்ம தனித்து இருக்கணும், இறைவனை நினைக்கணும், இறைவனை இதயத்தில் சுமக்கணும்.
கண்டிப்பாங்க.
அதுக்காக தான் இந்த பிரிவை ஏற்றிருக்கிறோம் அப்படின்னு வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக
அப்போ இது புரியுது. இப்போது அப்போ புரியல.
கண்டிப்பாக
புரியாத போது எல்லார் கூடவும் சேர்ந்தோம், கும்மாலாட்சம் கூத்தட்சம் பேசணும், கொண்டோம், எல்லாம் பண்ணோம். இப்போ இதை புரிஞ்ச பிறகு அதெல்லாம் வேணாம், எல்லாம் தேவையில்லாத விஷயம்.
கண்டிப்பாக.
அப்போது நம்ம ஒவ்வொன்றையாக விட்டு விலகி வரோம்.
கண்டிப்பாக.
இன்னும் பல விஷயங்கள் விலகுவோம். எப்போ விலகுவோம்? குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணோம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். இதெல்லாம் செய்கிற வரைக்கும் அதில் சும்மா அதில் ஒட்டக்கூடாது.
புரியுது.
ஒட்டாமல் தூரம் இருந்தே செயல்கள் செய்யணும். இப்போது என்ன கூட நிறைய பேர் கேட்டாங்க, இதுனா பணம் வாங்கினா பாக்கெட்டில் வைப்பாங்க, இல்லை மடியில் வைப்பாங்க, அவர் பணம் வாங்கினா தூக்கி போடுறாரு அப்படின்ட்டு.
அது சரி.
பணத்தினுடைய விபரீதம் எவ்வளோன்னு எனக்கு தெரியும், நான் அனுபவிச்சேன் அது. ஆனால் பணம் இங்கே அவசியமாக தேவை. பணம் இல்லைன்னா இப்போ இந்த வீடியோக்கார் வீடியோ எடுக்க மாட்டார்.
அது சரி.
பணம் இல்லைன்னா இந்த மைக் வாங்க முடியாது இல்லையா? பணம் இல்லைன்னா இவ்வளோ பேர் உட்காந்து பேன் காற்றுல உட்கார முடியாது.
கண்டிப்பாங்க.
அப்போ இதுக்கு பணம் அவசியம். பணம் இல்லாத இங்கே ஒரு செயலும் செய்ய முடியாது. நீ அங்கேருந்து ஆழ்வார்பேட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு பஸ்ஸுக்கு நான் ஆன்மீகத்துக்கு போகிறேங்க, என்னை சும்மா ஏற்றி போங்கன்னா ஏற்ற மாட்டான்.
முடியாது முடியாது.
பணம் அவசியம். ஆனால் பணமே வாழ்க்கையாக மாறிடக்கூடாது. மாறிச்சுன்னா விபரீதமான விளைவுகள் தான் ஏற்படும். நல்ல எண்ணங்கள் தோணாது, நல்ல செயல்கள் செய்ய முடியாது. அப்போது இதெல்லாம் விட்டு நீ விலகி வரும்போது கடவுளை நாடுது மனசு அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அப்படி இருக்குது.
கண்டிப்பாக. ஐயா, இன்னொரு கேள்விங்க ஐயா. நம்ம மனிதனுடைய இறுதி யாத்திரையில் வந்து கடைசி கட்டமாக அந்த யாத்திரையை நீர்க்குடம், அந்த வாரிசு வந்து நீர்க்குடத்தை சுற்றி வராங்க. ஒவ்வொரு சுத்துக்கும் ஒவ்வொரு ஓட்டை போட்டு அந்த தண்ணியை கீழே, அதோட தத்துவம் என்னங்க ஐயா?
ஓட்டை போடுவாங்க. முப்பொருள் இது உடலில் அடங்கி இருந்தது.
சரிங்க.
அகார உகாரம் அகாரம், சக்தி விஷ்ணு சிவம், இந்த மூணு பொருளாக இருந்து தான் இந்த உடலை இயக்குச்சு.
சரிங்க. சரிங்க.
இது மூணும் இந்த உடலை விட்டு வெளியே போச்சு. இந்த பானையிலேருந்து ஓட்டையில் தண்ணி எப்படி போதோ அப்படி அதனுடைய உயிர் போயிடுச்சு அப்படின்னு அடையாளம் காட்டுறதுக்கு தான் அந்த கொல்லி போட்டவனுக்கு மேலே குடம் வச்சு 3 ஓட்டை போட்டு அந்த ஓட்டையில் அந்த பானை நிறைய தண்ணி வச்சு அந்த தண்ணி வெளியே போய் கட்சியில் பானையை போட்டு உடைக்கிறோம்.
சரி.
இதை பொச்சிடுறேன், கொளுத்திடுறேன், இது இனிமேல் இந்த உலகத்துக்கு உபயோகப்படாது அப்படின்னு பண்ணுறோம்.
புரியுது. சரி. நன்றி. நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அமுதே ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஐயா, நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். நிறைய பெங்களூருக்கா இருக்கிறாங்கல்ல,
எனக்கு இல்லைங்க ஐயா, எனக்கு தெரியாது, அவங்களும் தெரியாது எனக்கு. நான் இந்த யூடியூப்பில் பார்த்து
இன்னும் நாளைக்கு நிறைய வருவாங்க.
இங்கே இந்த நம்பருக்கு வச்சு நான் கால் பண்ணேன்.
சரி,
எனக்கு வள்ளலார் இது திருவள்ளுவூருமா, அங்கேருந்து நீங்கள் வரணும்னு எனக்கு வழி தெரியாது அப்படின்னு நான் குழம்புறேன் ஃபோனில். அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா நீங்கள் பயப்படாதீங்க, பெங்களூரில் ஒருத்தர் இருக்கார், அவருடைய கால் உங்களுக்கு நம்பர் தரேன், எழுதிக்கிங்க, அவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்க. நான் உங்களை பார்க்கணுன்னு ஒரே எனக்கு அடங்கையா. ஏன்னா 32 வயசுலேருந்து எனக்கு 21 வயசுலேருந்து நான் பல கஷ்டப்பட்டுருக்கேன். எனக்கு வந்துட்டு 21 வயசுலேயே அவர் காலம் ஆயிட்டார். 2 குழந்தைங்க, 17 வயசுல கல்யாணம் பண்ணாங்க, 21 வயசுல 2 குழந்தைங்க ஆயிடுச்சு. அவருக்கு இதாயிட்டாரு, உடம்பு முடியாமல்.
இறந்துட்டேன்.
அப்போத்துலேருந்து பல கஷ்டத்தில் நான் நொந்துட்டேன். எல்லா தெய்வத்தையும் நான் சாமி நம்ம பூஜை பண்ணியிருக்கிறோம். பண்ணியிருந்தாலும் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லை. உங்களை பார்த்ததும் உங்களை நான் பார்க்கணும், இங்கே வரணும். வள்ளலாரோட கூட போயிட்டு நிறைய சேவை பண்ணியிருக்கேன். ஆனால் வடலூருக்கு என்னால் போக முடியல. வள்ளலார் ஃபோட்டோ கூட வச்சுருக்கேன் வீட்டில், அருண் பெருஞ்சோதி இதுவும் சொல்கிறேன். ஆனால் அங்கே போய் என்னால் அவரை போய் நான் தரிசிக்க முடியல. உங்களை தரிசிக்கிறதுக்கு சரி அவரை காண்டாக்ட் பண்ண, அவரே புக் பண்ண சொன்னேன். ஃபோனில் பே பண்ணிட்டேன், புக் பண்ணிட்டாரு. நானே அவர் சொன்னார், அம்மா 9:30 மணிக்கு ட்ரெயினுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் 8:30 மணிக்கே போயிட்டு அங்கே உக்காந்துட்டுங்க ஐயா. ஒண்டியாக போயிட்டு 8:30 மணிக்கு ஸ்டேஷனில், பெங்களூர் ஸ்டேஷனில் உக்காந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா,
அவருங்க ஒரு இடத்துல, நான் ஒரு இடத்துல. ஆனால் ட்ரெயின் வர்றது 11 மணிக்கு. நான் 8:30 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் காத்துன்னு இருக்கேன். அதுலேயும் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குதுன்னா, அவருக்கு இன்னும் தெரியாது ஒரு விஷயம். நான் அவரை டென்ஷன் பண்ண வேண்டாம்னு அவருக்கு சொல்லவே இல்லை. நான் இருக்கிற அந்த லாஸ்ட்டில், அவர் இருக்கார் இந்த லாஸ்ட்டில். ரெண்டு பேரும் ஃபோன் பேசி அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட கொடுத்து நாங்கள் காண்டாக்ட் ஆகிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம் ஆச்சு. எப்படியோ பிடிச்சிட்டோம். பிடிச்சி எல்லாரும் சேர்ந்து வந்துட்டோங்க ஐயா. உங்களை நான் ஒரே இதோடு இருந்தேன். நேற்று அவர்கிட்ட சொன்னேன், நான் குருவை பார்க்கணுன்னா என்ன குரு எனக்கு அழைச்சிக்கிறாரு. நான் உபதேசம் வாங்கணும்னா எனக்கு அவர் உபதேசம் கண்டிப்பாக அவர் உபதேசம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு உபதேசமும் வாங்கிட்டேன், குருவும் பார்த்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ போய் வீடு சேர்ற வரைக்கும் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் போயிட்டு வீடு சேர்ந்துட்டா போதுங்க ஐயா.
இங்கே 18 வருஷமாக
மென்ட்லி நிலைமைக்கு வந்துட்டேங்க ஐயா நான்.
இந்த ஆசிரமம் நடத்துகிறோம். எல்லா இடத்துக்கும் எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ ஆசிரமங்கள் போகிறாங்க.
அதில் பொண்ணு இறந்துடுச்சுங்க ஐயா.
வழியில் ஏதேதோ இடர்வுகள் நடக்குது, போகிறாங்க.
ஆ
ஆனால் 18 வருஷமாக இந்த ஆசிரமம் நடத்துகிறோம்.
ஆ சரிங்க ஐயா.
இங்கே வரவங்களும் சரி, போகிறவங்களுக்கும் சரி, எந்த ஒரு சின்ன இது கூட நடந்ததில்லை.
சாமிங்க, சரிங்க சாமி.
காரணம் என்னன்னா நம்பிக்கையும் இறைவனுடைய அருளும்.
அதில் சில பேர் நான் குரு இது வாங்க போகிறேன் அப்படின்னு, வேணாம் வேணாம் நீங்கள் வாங்காதீங்கோ, வேணாம் வேணாம் நீங்கள் போகாதீங்கோ அப்படின்னாங்க. போய் சொல்லிட்டு நான் ட்ரெஸ்ஸை எடுத்து நான் ரெடி பண்ணின்னு நான் கோயிலுக்கு போகிறேன். அது ஒரு வார்த்தை தான் சொன்னேங்க சாமி, நான் கோயிலுக்கு போகிறேன், நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேங்க ஐயா.
இப்போது ஒருத்தர் பேசினார்.
எப்படி அவருக்கு கிருஷ்ணமூர்த்தி ஐயா கிடைச்சாரு, என்னை பத்திரமா கூப்பிட்டுன்னு வந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. இங்கே வந்து உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப எனக்கு இன்னும் சந்தோஷம் ஆச்சுங்க ஐயா.
கண்டிப்பாக இது நல்லா உங்களுக்கு பயன் தரும். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இந்த நல்லா பண்ணுங்க, பாடம் பண்ணுங்க.
எனக்கு உபதேசம் வாங்குறது சந்தோஷம் ஆச்சு. அந்த உபதேசம் அப்படியே எனக்கு செய்யறதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா, போதும் எனக்கு.
இதுதான் கடைசி வரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் முடிவு வரைக்கும் போக வேண்டியது இதுதான்.
நான் பல விதத்தில் கஷ்டப்பட்டுட்டுங்க ஐயா. நான்
நான் அதை தான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு ஆண் ஒரு பெண்
அந்த பொண்ணை படித்து கட்டி கொடுத்தோம், அங்கே பொண்ணும் இறந்துருச்சு. பையனுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ண வந்த மருமக அவங்க இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு குழந்தை ஆன பிறகு அவங்களும் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ ஒண்டியா இருந்து உங்க இதுவே நான் இப்போ இப்போ பார்த்தேங்க ஐயா, ஒரு 4 மாசமா பார்த்து நான் அப்பாவை போய் பார்க்கணும், எனக்கு அப்பா மாதிரி.
இந்த ஒண்டியாக இருக்கும்போது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த பாடம் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆச்சுங்க ஆச்சு சாமி.
என்ன மன தைரியத்தோடு இருப்பீங்க.
ஆ ஓ ஆச்சுங்க சாமி.
நல்ல தைரியமாக பண்ணுங்க.
ஆ
யாருடைய பாதுகாப்பும் தெரியல, கடவுளுடைய பாதுகாப்பு ஒன்று போதும்.
ஆமாம், இப்போ அது ஒரே இதில் தான் இருக்கேன் சாமி.
அந்த வைராக்கியத்தோடு இருங்க.
உங்களை பார்த்ததுலேருந்து எனக்கு இன்னும் ஒரு தைரியம் வந்துருச்சு.
இப்போ ஒருத்தர் பேசினார், 5 வருஷமாக ட்ரை பண்ணுறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்,
இங்கே இருக்கிறவருக்கு 5 வருஷமாக ட்ரை பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா ஃப்ளைட்டில் அமெரிக்காவிலேருந்தே இப்போ வந்துட்டார்.
சரிங்க சாமி. ஆ ஆ ஆ
காலையில் ஒருத்தர் வந்து பேசினார். நம்ம சிங்கப்பூர்லேருந்து ஒரு பொம்பளை தனியாக வந்திருக்கிறாங்க பாருங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ வந்திருக்காங்க.
ஆனால் இங்கேருந்து அவர் 5 வருஷமாக வர முடியல. காரணம் என்ன? எப்போ ஒரு வாட்டி நினைக்கிறது, அதோடு அதை மறந்துடுறது.
ஆ வரமாட்டேங்குது
அதனால் அவர் வர முடியல. ஆனால் உனக்கு அந்த நினைப்பு அப்படியே தீவிரமாக இருந்ததால் வந்து சேர்ந்துட்டேன்.
இருக்கிறதுனால காண்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட வந்து உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ஒரு புண்ணியம் நினைக்கிறீங்க ஐயா.
ஆனால் இதனுடைய பலன் உங்களுக்கு உதவும்.
நான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் செய்த புண்ணியம்.
இது புண்ணியமோ பாவமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கும். தைரியமாக இருங்க.
ஓ ஆச்சுங்க, அதே எனக்கு போதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் சொன்ன வார்த்தையே எனக்கு கோடி பணம் எனக்கு கொட்டி கொடுக்கறது வேணாம், அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப போதும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக இறைவனுடைய அருள் எல்லா சீடர்களுக்கும் கிடைக்கணும்.
ரொம்ப நன்றிங்க.
அதுக்கு தான் நான் இவ்வளோ பேசிங்கிறேன்.
ஆத்மவணக்கம் ஐயா.
ஆத்மானுக்கா?
என் பேர் பிரபாகர். நான் ஐயப்பா காம்ப்லேருந்து வரேன். ஐயா கிட்ட ஒரு 4 வருஷமாக பாடம் வாங்கி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு சிறிய கேள்விகள் அது ஐயா கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கேன். ஐயா, முதல்ல நம்ம நார்மலாக மனிதர்கள்கிட்டேருந்து நம்ம படிப்படியாக போனோம்னா ஃபஸ்ட்டு என்ன யோசிக்கிறோன்னா, நாம் வேறு இறைவன் வேறு என்று ஒரு பக்கம் யோசிக்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் நாமும் மற்ற எல்லா ஜீவராசிகளும் இறைவன் படைப்பு தான் என்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வரோம்.
சரி
அதுக்கப்புறம் நானே நீ, நீயே நான் என்று ஒரு பக்கம் பேசுகிறோம்.
சரி.
ஸோ இந்த 3 மனோபாவங்களில் எப்படி கடந்து எப்படி எடுத்துக்கணும் ஒவ்வொரு பக்குவத்துக்கு, அதுக்கு நல்ல நிலை எப்படி இருக்கணும் ஐயா?
சாதாரண குழந்தைகளாக இருக்கும்போது வீட்டில் பிறந்த உடனே பக்கத்து வீட்டுக்காரு அவங்க அம்மா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறதில்ல. எல்லாரையும் அம்மான்ட்டு எல்லாரையும் அண்ணன் தம்பின்ட்டு. அது ஒரு பருவம். ஆனால் அது வளர வளர மனம் வந்த உடனே என் வீடு, என் பொண்டாட்டி, எங்கள் அம்மா, என் அப்பா அவங்க வேறு அப்படின்றது உருவாகி போகுது. இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்ட உடனே கடவுள் வேறு இல்லை, நான் வேறு இல்லை, கடவுளினுடைய படைப்பு தான் நான், நானும் கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு ஆகி போகிறோம். அதனால்தான் சிவவாய்க்கு இது பட்டினத்தார் சொல்வார், கடவுள்ன்றது நீ மண்ணில் எப்போ பிறந்தியோ அன்னைக்கே கடவுள் உனக்குள்ளே புகுந்துட்டான், கடவுளுடைய செயல் உனக்குள்ளே புகுந்துட்டு. ஆனால் இந்த பழா போன மனம் அதை ஏற்றுக்க மறுக்குது. ஏன்னா உலக வாழ்க்கையே இதுக்கு வந்து சுகம் அடையாளம். அந்த உலக வாழ்க்கை சுகத்திலேயே இது ஈடுபடுறதை தவிர நிஜப்பொருளை அறிய விரும்புறதில்லை. விரும்பாதால என்ன ஆகுதுன்னா கடவுள் வேற நான் வேறன்றது நினைக்குது. ஆனால் இந்த நிஜப்பொருளை உணர ஆரம்பித்த உடனே இல்லை, கடவுளும் நான் தான், நானே கடவுள் அப்படின்ற நிலைக்கு அது வந்துடுது. அப்போ அந்த நிலை எப்போ வரும் அப்படின்னா ஞான நிலையில் வரும் அது. அதனால் சொல்கிறாரு, ஊனுக்குள் நீ இருந்து உலாவினதை யான் அறியேன். ஆனால் எனக்குள்ளே நீ தான் இருந்துக்கிற, ஆனால் இதை நான் தெரிஞ்சிக்காமையே மூடத்தனமாக வாழ்ந்துக்கிறேன்னு அப்படின்றாரு. ஆனால் எப்போ அது தெரியும்? தனக்குள்ளே தான் உலாவும் போது தான் கடவுள் தனக்குள்ளே உலாவிங்கிறான்றது தெரியும். ஆனால் தனக்குள்ளே தான் உலாவாத வரைக்கும் கடவுள் தனக்குள்ளே இருக்கிறான்னு தெரியாது. நான் ஒரு உயிர், நான் ஒரு மனிதன், நான் ஒரு ஜீவன் அப்படின்னு தான் வாழறான். இப்போ செத்து போன உடனே ஒருத்தன் சொல்கிறான் ஜீவன் பிரிஞ்சு போச்சுங்க அப்படின்றான். ஒருத்தன் சொல்கிறான் செத்துட்டாருங்க அப்படின்னு சொல்கிறான். ஒருத்தன் சொல்கிறான் ஆன்மா பிரிஞ்சு போச்சுங்கன்றான். ஒருத்தன் சொல்கிறான் உயிர் போயிடுச்சுங்கன்னான். அப்போது அவன் மனநிலைக்கு எப்படி தோணுதோ, அவன் எதை பேசி பழகினானோ அதையே அவன் சொல்கிறான். அப்போது இந்த கடவுளும் நானும் ஒன்று தான் அப்படின்ற நிலை எப்போ கிடைக்குது? மனிதன் தன்னை தான் உணர்ந்து தனக்குள்ளே தன்னை அறிஞ்ச போது தான் கடவுளும் நானும் ஒன்று தான். நான் அதனால தான் பல வீடியோக்குள்ள கடவுள் எங்கேயும் இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிற தேடுங்கோ தேடுங்கோ தேடுங்கோன்னு சொல்கிறேன். கடவுள் வெளி உலகத்திலே இல்லை. இந்த இறை பட்சி இறை தேடுது. இறை என்னன்னா உணவு இல்லையா? அதான உணவு. அப்போ இறைவன் என்னவா இருக்கிறான் உலகத்தில் அப்படின்னா இறையாவே இருக்கிறான், இறைவனாகவே இருக்கிறான், உணவாகவே இருக்கிறான், உயிராகவே இருக்கிறான். உணவுன்னு ஒன்று இல்லை, இல்லை இறைன்னு ஒன்று இல்லை, இறைவன்னு ஒன்று இல்லை, மனிதன் ஒன்று இல்லை. அப்போ மனிதனுக்கு தேவையானதுன்னா இறை தேடணும், அவன் இறைவனையும் தேடணும், அவன் அவனுக்கு உணவு தேடணும், அந்த உணவை படைத்த இறைவனையும் தேடணும். எந்த ஒரு உணவையும் நீ செய்து சாப்பிட முடியாது, இறைவன் படைப்பில் தான் நீ செய்து சாப்பிடுகிற. அப்போ நீ உயிரோடு வாழணும்னா இறை வேணும். அந்த இறை இருந்தாலும் நீ வாழ முடியும். ஆனால் அந்த இறை படைச்சது இறைவன். அந்த இறைவனையும் நீ இறையை சாப்பிட்ட உடனே இறைவனையும் நினைக்கணும். ஆனால் பட்சிகள் வந்து இறை மட்டும்தான் தேடும், இறைவனை தேடாது. ஏன்னா அதுக்கு இறைவன் தெரியாது. ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இறையும் தெரியும், இறைவனும் தெரியும்.
இல்லையா? அப்படிப்பட்ட இறைவனை எவன் ஒருத்தன் புனிதமாக தேடுறானோ அவன் காலடியை தொட்டு கும்பிட்றதுல தப்பே கிடையாது. அதனால தான் மாணிக்க வாசகர் சொன்னார், நான் எதை கண்டம் பயப்பட மாட்டேன், கத்தி எடுத்து வந்து பயப்பட மாட்டேன்டா, பேய் வருது பயப்பட மாட்டேன்டா, காட்டேரி வருது பயப்பட மாட்டேன்டா, கள்ளம் வரான் பயப்பட மாட்டேன், ஆனால் கடவுளை கையெழுத்து கும்பிட்றவன் காலடியில் பயப்படுவோம்டா நான் அப்படின்றான். ஏன்னா உலகத்தில் உயர்ந்த பொருள் அது. அது என்ன ஜாதி? 1000 மதங்கள் இருக்குது உலகத்தில். கடவுள் எந்த மதத்தை சார்ந்தவர்? கடவுள் எந்த ஜாதியை சார்ந்தவர்? எந்த இனத்தை சார்ந்தவர்? எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாத ஒரு பொருளுக்கு ஜாதியை வச்சு மதத்தை வச்சு பல வழிபாடுகளை வச்சு நம்ம கெடுத்து குடிசவராக்கின்னுக்கிறோம். கடவுளுக்கு ஜாதி மதமே கிடையாது. அவன் ஒரு பொதுவான பொருள். அது அதை வழிபட எல்லாருக்கும் உரிமை உண்டு. எந்த ஜாதி, இந்த ஜாதி கும்பிடணும் அந்த ஜாதி கும்பிடணும்லாம் கிடையாது. உயர்ந்த ஜாதி கும்பிட்றதால கடவுள் வர மாட்டான், தாழ்ந்த ஜாதி கும்பிடாதால கடவுள் விட்டுறவும் மாட்டான். எல்லா உயிரினும் வாழற அத்தனை மனிதருக்கும் இறைவன் உண்டு. அப்படிப்பட்ட இறைவையும் இறைவனையும் தேடுறதுதான் மனிதனுடைய வழிபாடுப்பா. அதை தெரிஞ்சுக்கினான்னா கடவுளும் நானும் ஒன்று தான் அப்படின்றத உணர்வான்.
சரிங்க. அடுத்த கேள்விங்கய்யா. இப்போ அக்ஞானி மெய்ஞானின்னு சொல்கிறோம். நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா, இந்த உடல் தான் நான் என்று சொல்கிறவங்கள அக்ஞானின்னு சொல்கிறாங்க, இந்த உயிர் தான் நான் என்று உருவாடுறவங்கள மெய்ஞானின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த உயிர் தான் நான் என்ற உணர்வு ஏன் எல்லாருக்குமே தோன்றதில்லைங்க சாதாரணமாக?
மனிதன் யார் ஒருத்தருமே தனக்குள்ள ஒரு அற்புத சக்தி இருக்குது, அதுதான் நம்மளை இயக்குது, அதனால தான் நம்ம இயங்குறோம் அப்படின்றத எவனுமே நினைக்கிறதில்லை. நான் இருக்கிறேங்க அப்படின்ட்டு இந்த உடலை மட்டும்தான் அவனுக்கு அடையாள பொருளாக இருக்குது. இந்த அடையாள பொருளை வச்சுன்னுக்கிறதால இவன் உள்ளக்கிற மெய்ப்பொருளை மறந்துட்டான். அதனால் இவனுக்கு நானுன்றது இந்த உடல். அப்போ நானுன்ற இந்த உடல் மேலே அவனுக்கு பற்று ஏற்படும் போது நீன்ற ஒரு ஆணவம் அங்கே ஏற்படும். நானுன்ற உடல் மேலே ஏற்படுற பற்றால நீன்ற ஒரு பொருளும் ஏற்படும். நான் இல்லைன்னா நீ இல்லையே. அப்போது நானுன்ற பொருள் உயிர் மேலே இருந்ததுன்னா நான் தான் நீ, நீ தான் நானுன்றது தெரியும். ஆனால் உடல் மேலே ஏறும்போது ஏற்றத்தாழ்வு உண்டு உடலுக்கு, உயிருக்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது. அப்போ இந்த ஏற்றத்தாழ்வு வரும்போது என்ன நினைக்கிறான்னா, நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்த உன்னை வந்து கும்பிட்றேன் அப்படின்னு வேறுபாடுகள் இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வரும். ஆனால் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த வேறுபாடு வராது. ஏன்னா எல்லா உயிரும் ஒரு உயிர் தானே.
ம்.
இல்லையா? அதனால தான் சொன்னாங்க எல்லா உயிரும் இன்புற்று இருக்குன்னாரு. எல்லாரும் ஒரு உயிர் தான். உடலை யாரும் பேசலை, எந்த மகானும் உடலை பற்றி பேசலை, எல்லா மகான்களும் உயிரை பற்றி பேசணும். ஆனால் இவனுக்கு உயிரை பற்றி நினைக்க நேரம் இல்லை. இவனுக்கு உடலே பெருசாக தெரியுது, உடலே அடையாள பொருளாகுது, உடலே நிஜமாக தெரியுது. அதனால் இவன் உயிரை நம்புறவனுக்கு மெய்ப்பொருள் தெரியல, பொய்ப்பொருள் தெரியுது. அதனால சொல்கிறான், வெங்காயம் நாற்றுவிட்டு வெகு நாளாய் காத்திருந்து. இந்த உடல் வளர்ந்ததுலேருந்து வெண்காயம், வெங்காயம் இல்லை, ஆனால் பாட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் மாதிரி இருக்கும், அதனால் வெங்காயத்தை சொன்னார் அப்படின்னு நினச்சிப்பீங்க. வெண்காயம், வெண்காயம்ன்றது உயிர். அப்போ இது இளமையிலேருந்து ரொம்ப நாளாக நான் காத்திருந்தேன் இதை பிடிக்கிறதுக்காக. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், வளர்ந்த உடனே வெங்காயத்தை விட்டு மேல் தோல் துன்றல்லோ எனக்கு சாவு வந்துச்சுன்றார். எதை பிடிக்கணும்னு இவ்வளோ நாள் வளர்த்தனோ அதை சாப்பிடல நான். மேல் தோலை துண்ணேன், சாவு வந்துச்சு எனக்கு. ஆனால் இந்த மேல் தோலை விட்டுட்டு வெண்காயத்தை பிடிச்சேன்னா வெகு நாள் வாழ்ந்திருப்பேனே அப்படின்றார். அப்போது வெண்காயம்ன்றது வெங்காயத்தை எடுத்துக்கூடாது. மகான்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ முட்டாள்தனமெல்லாம் எந்த மகானும் சொல்லலை. வெண்காயம், வெண்காயம்னா உள்ளே இருக்குது அழியா பொருள், அது மேல் பொருள் அழியிற பொருள். இந்த காயத்துக்கு சூட்சம உடல் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். புலன்கள், கண் இருக்குது ஆனால் பார்வை இல்லை, இல்லை ஆனால் கண் இருந்துன்னு தெரியலையே. அப்போது கண் இருக்குது பார்வை இல்லை, ஏன் இல்லை? கண்ணுக்குள்ள இருக்கிற ஞானேந்திரியம் இல்லை, கண் இருக்கிற கர்மேந்திரியம் தெரியுது வெளியே. காது இருக்குது ஆனால் கூப்பிட்டா காது கேட்கல. ஏன் கேட்கல? காது இருக்குது கேட்கணுமே, கேட்கல. அப்போ கண்ணுக்குள்ள இருக்கிற ஞானேந்திரியம் இல்லை, காதுக்குள்ள இருக்குது. காது வெளியே இருக்கிற காதுக்கு கர்மேந்திரியம் இருக்குது, அதனால் அது வேலை செய்யலை. அதே மாதிரி உடலில் ஸ்தூல தேகம், சூட்சம தேகம். ஸ்தூல தேகம்ன்றது கர்மேந்திரியம், அடையாள பொருள். உள்ளே இருக்கிற சூட்சம தேகம் வந்து ஞானேந்திரியம், அது அடையாளமற்ற பொருள். இந்த அடையாளமற்ற பொருளை பிடிக்கணும். பிடிச்சால்தான் அவனுக்கு உண்மை தெரியும். அடையாளமற்ற பொருளை எவன் ஒருத்தன் நம்பி இருக்கிறானோ அவனுக்கு உண்மைகள் விளங்காது சாமி.